Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு healthy யான பிரேக்ஃபாஸ்ட் சிகப்பு அவல் புட்டு கூடவே தக்காளி கம்பு கஞ்சிங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல வந்து நம்ம கம்பு கஞ்சி வச்சுக்கலாம். ஒரு மூணு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம தக்காளியை வேக விட்டுறலாம். பார்த்திங்கன்னா இது மாதிரி தோல் வந்து நல்லா வெந்து தோல் வந்து மேலால் பிரிஞ்சு வந்திருக்கும். இனி எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி தக்காளியை நல்லா ஆற விட்டுறலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறி வந்துருச்சு. இப்போ தக்காளி மேலே இருக்கிற தொல்லியெல்லாம் நம்ம அழுங்காமல் எடுத்துக்கலாங்க. இது போல் ரெண்டு தக்காளி இருக்கிற தோலையும் நீக்கிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி எதுவும் தேவையில்லை, மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது போல் அரைச்சிட்டு வந்துக்கலாம். வேறொரு பவுல் தக்காளி வேக வச்ச தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கம்பு மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் நிறையா கஞ்சி செய்கிற அப்படி இருந்தால் நீங்கள் நாலு ஸ்பூன் கம்பு மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு கூட நீங்கள் அதிகமாக பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் செய்கிறேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் கம்பு மாவு எடுத்துருக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு விஸ்கோ இல்லை இது போல் கரண்டியோ வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டை கலந்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் கலந்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். நல்லா கஞ்சி சுண்டி வரும்போது ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். இனி அப்படியே நம்ம கஞ்சி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதையுமே நம்ம கலந்து வச்சுருக்கிற தக்காளி கம்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு பார்த்திங்கன்னா கம்பு கஞ்சி வந்து நல்லா சுண்டி வரும். அந்தளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கம்பு மாவு சேர்த்துறதுனால அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா சுண்டி நல்லா திக்கான பதத்துக்கு வந்ததும் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாங்க. பெப்பர் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து இறக்குனிங்கன்னா அருமையான தக்காளி கம்பு கஞ்சி ரெடி. இனி சிகப்பவுல் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல், லேசான அவல் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நமக்கு ஒரு கடாயில் மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. அடுப்பு வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டிங்கன்னா கையால் எடுத்து பார்த்திங்கன்னா இது போல் உடையணும். நமக்கு வந்து லேசாக தான் உடையுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே அவல் வந்து பொறு பொறுன்னு உடையுது. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அவல் வந்து ஆறிடுச்சு. இனி வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அளவுக்கு நம்ம பவுட்ரு அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நம்ம கடையில் வாங்குகிற புட்டு மாவு அளவுக்கு அரைச்செடுத்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தருதருப்புடன் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு புட்டு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேற ஒரு பவுலுக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த புட்டுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து புட்டு மாவு பெசரிக்கலாங்க. நம்ம வந்து இந்த சுடுதண்ணி ஊற்றும் போதே புட்டு மாவு வந்து நல்லாவே மணம் வர ஆரம்பிக்கும். இந்த ரெட் அவல் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு நம்மளுக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கையால் பெசரி விட்டுக்கோங்க. நம்ம வந்து ரெட் அவலில் தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் பெரிய பெரிய புருடாக தான் வரும். நம்ம வந்து கையாலேயே நல்லா உடச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம புட்டுக்குழலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இட்லி பானையில் கூட வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புட்டுக்குழலில் வைக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல், இது கூட சிகப்பவுள் கொஞ்சம், மறுபடியுமா கொஞ்சமாக தேங்காய் துருவல், கடைசியில் இருக்கிற சிகப்பவுள் மாவு பூரா போட்டுட்டு மேலே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் இட்லி பானையில் வைக்கும்போது ஒரு குண்டாவோ டம்ளரோ அதுலேயும் வந்து இதே முறையை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் துருவல், கொஞ்சமாக புட்டு மாவு, கொஞ்சமாக மேலே தேங்காய் துருவல், இது போல் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா நல்லா வந்து மணம் வரும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன். இனி புட்டுக்குழலில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
புட்டு வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஆனால் வந்து இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு வந்து இந்த புட்டுக்குழலில் வைக்கிறனால அந்த சேஃப் வந்து வரல. புட்டுமா வந்து கொஞ்சம் உதிரியாக வந்துருச்சு. ஆனால் வந்து நல்லாவே வெந்து வந்துருந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், அருமையான சிகப்பவுள் புட்டு, தக்காளி கம்பு கஞ்சி. சிகப்பவுள் புட்டுக்கு வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை. நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி, ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. Thank you for வாட்சிங்.